அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழகத்திலே பரபரப்பான பேசக்கூடிய பொள்ளாச்சி வழக்கு சம்பந்தமான நம்ம இன்னைக்கு பேசுறோம். ஏன்னா பொள்ளாச்சி வழக்கு 9 நபர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. நம்ம அதை வரவேற்கிறோம். ஆனால் அந்த வழக்கை விசாரிச்சு தீர்ப்பளிக்கிறது சிபிஐ. ஆனா திமுக அரசு என்ன பண்ணுது? அதுல கொண்டு போய் ஸ்டிக்கரை ஒட்டி இந்த வழக்குக்கும் எங்களுக்கு தான் சம்பந்தம் இருக்கு, நாங்க தான் தண்டனை வாங்கி கொடுத்தோன்னு இன்னைக்கு மார்த்தட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ பொள்ளாச்சி வழக்குல சிபிஐ வேணும்னு திமுக தான் மன்றாடி கேட்டுச்சு. அன்னைக்கு இருந்த அதிமுக எடப்பாடி கிட்ட கேட்டுச்சு. அன்னைக்கு இருந்த அதிமுக எடப்பாடி அவர்கள் சிபிஐ கிட்ட அந்த வழக்கை ஒப்படைச்சார். நேர்மை இருந்ததுனால தான் ஒப்படைக்க முடிஞ்சுது. நேர்மை இருந்துச்சு, ஒப்படைச்சிட்டார். அந்த வழக்கு விசாரணை பண்ணி இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு, எல்லா அனைவருக்கும் ஆயுள் தண்டனை அப்படின்னு. இது வரவேற்கிறோம். ஆனால் திமுக அதை கிளைம் பண்றதுக்கு என்ன அருகதை இருக்கு? இன்னைக்கு நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்ன சிபிஐ வேணும், சிபிஐ வேணும்னு கேட்டீங்க. ஒரு வழக்குல சிபிஐ அதிமுக ஒப்படைச்சது, தண்டனையும் பெற்றுக் கொடுத்திருக்காங்க. ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்திலே சிபிஐ வரக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்தீங்க. நான் இது மீண்டும் ஒண்ணு கேட்கிறேன். நீங்க நேர்மையான நியாயமான ஆட்களா இருந்தா அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல சிபிஐ ஒப்படைங்க. எத்தனை திமுக காரங்க ஜெயிலுக்கு போறாங்கன்னு பார்ப்போம். அப்ப தெரியும் அந்த யார் அந்த சார் அப்படின்றத. சிபிஐ நீங்க ஒப்படைச்சீங்கன்னா தெரியும். ஏன்னா அண்ணா திமுக இருக்கும்போது உங்களுக்கு சிபிஐ வேணும்னு கேட்ட நீங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சிபிஐ தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கீங்க. இப்போ நான் கேட்கிறேன், அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்க சிபிஐயிடம் ஒப்படைச்சு பாருங்கள். எத்தனை திமுக காரங்கள் ஜெயிலில் கம்பி எண்ணுவார்கள். ஆயுள் தண்டனையும் தூக்கு தண்டனையும் வழங்கப்படும். ஆனால் நீங்க அதை மறைப்பதான் சிபிஐ ஒப்படைச்சிருக்கீங்க, சிபிசிஐடி ஒப்படைச்சிருக்கீங்க. ஆனால் நீங்க தைரியமான ஒரு முதலமைச்சராக இருந்தால் சிபிஐ ஒப்படைக்க வேண்டும், சிபிஐ ஒப்படைக்க வேண்டும்.